பேட் கமின்ஸ்லாம் T20 format கிரிக்கெட்டுக்கு தகுதியே இல்லாதவர். பிளேயிங் லெவன்ஸ்ல அவர் சேர்க்கலாமா அப்படிங்கிறதையே யோசிக்கணும். ஆனா அவர்கிட்டயே கேப்டன் பதவி கொடுத்திருக்கீங்களே அப்படின்ற மாதிரி Sunrisers Hyderabad அணியை பயங்கரமா விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு இந்திய அணியின் முன்னாள் வீரரான Aakash Chopra. என்ன நடந்திருக்கு, Aakash Chopra Pat Cummins பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். IPL தொடர்ல Sunrisers Hyderabad அணியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கடைசியா 2016ஆம் ஆண்டு சாம்பியன் பட்டத்தை வின் பண்ணாங்க. அதற்கு பிறகு Sunrisers Hyderabad அணியால சாம்பியன் பட்டம் வின் பண்ணவே முடியல. கடந்த சீசன்ல Sunrisers Hyderabad கேப்டனா ஐடன் மார்க்ரம் இருந்தாரு. ஒரு கட்டத்துல புவனேஸ்வர் குமார்லாம் கேப்டனா இருந்தாரு. ஆனாலும் யாரோட செயல்பாட்டிலையும் திருப்தி இல்ல. இதனாலதான் 2024 IPL தொடர்ல ஆஸ்திரேலிய வீரரான Pat Cummins கேப்டனா நியமிச்சிருக்காங்க. Pat Cummins பொறுத்த அளவுக்கு டெஸ்ட் ஃபார்மேட் கிரிக்கெட்ல ஒரு சிறந்த வீரரா இருந்துகிட்டு இருக்காரு. டெஸ்ட் ஃபார்மேட்ல பவுலிங்கா இருக்கட்டும், லோயர் ஆர்டர்ல பேட்ஸ்மேனா இருக்கட்டும், ஆல்ரவுண்டரா பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஒன் டே ஃபார்மேட் கிரிக்கெட்ல கூட நல்ல ஒரு ஆல்ரவுண்டர் தான். ஆனாலும் T20 format கிரிக்கெட்ல பேட் கமின்ஸால பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த முடியல. அதன் காரணத்தினாலதான் ஆஸ்திரேலியா T20 அணியிலுமே நிரந்தரம் இல்லாத சாதாரண பிளேயரா ஆடிக்கிட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் 2024 IPL தொடர்ல ஹைதராபாத்தோட பிளேயிங் லெவன்ஸ்ல மொத்தமா 4 ஃபாரின் பிளேயர்ஸோட இடத்துல ஒரு இடத்த Pat Cummins கொடுக்கறதே தப்பு, இதுல கேப்டன் பதவி வேறையா அப்படின்ற மாதிரி இந்திய அணியின் முன்னாள் வீரரான Aakash Chopra பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. இதை பத்தி என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, Pat Cummins நீங்க கேப்டன் ஆக்கிட்டீங்க, அவரோட செயல்பாட்டை சமீபத்துல நீங்க IPL தொடர்ல பாத்தீங்களா? தயவு செஞ்சு அதை கவனமா சரி பாருங்க. பந்து வீச்சுல அவர் அதிக ரன்களை விட்டு கொடுத்திருக்காரு. பேட்டிங்லயுமே பெரிய பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கல, ரன்களையுமே அதிக அளவுல எடுக்கல. ஒரு பிளேயிங் லெவன்ஸ்ல 4 ஃபாரின் பிளேயர் மட்டும் தான் விளையாட முடியும். அவரை பொறுத்த அளவுக்கு பவர் பிளேலயோ இல்ல டெத் ஓவர்ஸ்லயோ பவுல் பண்ண போறது இல்ல. அவர் எந்த வேலையுமே செய்ய போறது இல்ல அப்படின்னா டீம்ல பிளேயிங் லெவல்ல இடம் பிடிக்கிறது 100% உத்தரவாதம் இல்ல. அதனாலதான் ஆஸ்திரேலியாவோட பிளேயிங் லெவன்ஸ்லயே கேப்டனா Pat Cummins இல்ல. என்னதான் ஒரு ஒன் டே ஃபார்மேட் கிரிக்கெட்ல வேர்ல்டு கப் வின் பண்ணி கொடுத்திருந்தாலும் கூட T20 format கிரிக்கெட்ல ஆஸ்திரேலியா பேட் கமின்ஸை கேப்டனா நியமிக்கல அப்படின்னு சொல்லி Aakash Chopra பயங்கரமா விமர்சனம் பண்ணியிருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. Sunrisers Hyderabad அணியோட கேப்டனா Pat Cummins நியமிக்கப்பட்டிருக்காரு, இது சரியா தவறா அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.